செங்கோட்டையன் ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னு தவெக தொண்டர்களே இப்ப கடுப்புல இருக்காங்க. அரசியல் களத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். அதிமுக இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் சமீபத்துல தாவேக்கால இணைஞ்சாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கடந்த ஒரு வாரமா செங்கோட்டையன் தான் ட்ரெண்டிங்ல இருந்தாரு. அதுக்கு முக்கிய காரணம் தளபதி தான் அப்படிங்கறத யாராலையுமே மறுக்க முடியாது. இதுவே செங்கோட்டையன் திமுக சேர்ந்திருந்தாரு அப்படின்னா அது ஒரு நாள் செய்தியோட முடிஞ்சிருக்கும். ஆனா அவர் தாவேக்கால சேர்ந்ததுனால அவரோட மதிப்பு மரியாதை அப்படின்னு எல்லாமே அதிகமாயிடுச்சு. ஓகே, செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்கால சேரும்போது அவரோட சட்டப்பையில ஜெயலலிதாவோட போட்டோ வச்சிருந்தாரு. அதுக்கு எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காம தளபதியும் பாத்தீங்கன்னா பெருந்தன்மையோட அதை எடுத்துக்கிட்டாரு. சரி, பல வருஷமா ஒரே கட்சிக்கு விசுவாசமா இருந்தவர். சோ ஒரே நாள்ல அவரை மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு அப்படிங்கறத தளபதி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா என்ன செஞ்சாலும் விஜய் சைலண்டா இருப்பாரு அப்படின்னு செங்கோட்டையன் நினைச்சிட்டாரு போல. சட்டப்பையில போட்டோ வச்சிருந்தாரு, சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டாச்சு. அவரோட கட்சி அலுவலகத்துல எம்ஜிஆர் அண்ட் ஜெயலலிதாவோட போட்டோ வச்சு பேனர் வச்சாரு. அதுக்கும் தளபதி ஒன்னும் சொல்லல. பட் நேத்து செங்கோட்டையன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கார்த்திகை தீப திருநாளுக்கு ஒரு போஸ்ட் மூலமா வாழ்த்து சொல்லியிருக்காரு. அந்த டிசைன்லயும் பாத்தீங்கன்னா அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படின்னு எல்லாரோட படத்தையும் போட்டிருக்காரு. செங்கோட்டையனோட இந்த ஒரு செயல் தவெக தொண்டர்களுக்கே பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க உங்க சட்டப்பையில ஜெயலலிதாவோட போட்டோ வச்சுக்கிறது உங்களோட தனிப்பட்ட உரிமை. ஆனா தமிழக வெற்றி கழகம்னு போட்டு அவங்களோட போட்டோஸை உள்ள கொண்டு வர்றது ரொம்ப தப்பு. நீங்க திமுகக்கு போயிருந்தா இந்த மாதிரி அங்க செஞ்சிருக்க முடியுமா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா செங்கோட்டையன் அவர்கள் இந்த மாதிரி பண்றதை பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, நான் வந்து ஒரு பெரிய அரசியல்வாதி, நான் தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு தேவைப்படுறேன், அதனால நான் என்ன பண்ணாலும் அவங்களால ஒண்ணுமே கேட்க முடியாது அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள் நினைக்கிறாரா அப்படின்ட்டு தெரியல. ஓகே நண்பா, செங்கோட்டையனோட செயல்பாடுகள் பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.